ஊருக்குள்ளே ஒரு செலிப்ரிட்டி செத்துடக்கூடாதுப்பா, உடனே கிளம்பிடுவாங்க. இந்த கோயில் வாசலில் திருவிழா டைமில் பிச்சைக்காரங்க கூடுவாங்க இல்லை, வெளியில் உள்ளே போகவும் விட மாட்டாங்க, வெளியில் வரவும் விட மாட்டாங்க. இடையிலேயே வாசல்லையே நின்று வழிமறிச்சுக்குவாங்க. அந்த பிச்சைக்காரங்களுக்கும் இவங்களுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. நிஜமா அங்கே கிழிஞ்சிருக்கும், இங்கே கிளியாது. அங்கே ஐயாசாமி அம்மாசாமி வாங்க, இங்கே ஹலோ சார் ஹலோ சாரும்பாங்க. அவ்வளோதான். சார் ஒரு பைட்டு 5 போடுங்க 10 போடுங்கிறது போல் சார் ஒரு பைட்டு, சார் ஏதாவது சொல்லிட்டு போங்க, ஏதாச்சும் கண்டென்ட் கொடுத்துட்டு போங்க. எளவு வீட்டில் போய் கண்டென்ட் தேடிட்டு இருப்பாங்க சார். பாரதி ராஜாட்ட பார்லிமெண்ட் நியூஸ்காரன் அத்து மீறிட்டான். ஒரு சாவு அப்படின்றது ஒரு ஃபேமிலியோட தனிப்பட்ட ஒரு விஷயம், கரெக்டு தானே? அதுக்குள்ளே போய் வெளியில் நின்று நம்ம என்ன வேணாலும் பார்க்கலாம். உள்ளுக்குள்ளே போயிட்டு, அதாவது நம்ம மேரேஜை காட்டுறோம்னு வைங்களேன், மேரேஜை மட்டும் காட்டிட்டு விட்டுறணும். ஃபஸ்ட் நைட்டை போய் காமிப்பாங்களான்னு. இப்போ நயன்தாரா மேரேஜ் நடந்துச்சு, கீர்த்தி சுரேஷ் மேரேஜ் நடந்துச்சு, தாலி கட்டுறது மட்டும் தானே காமிச்சாங்க. அதுக்கப்புறம் அங்கெல்லாம் உள்ள அலௌடு கிடையாது இல்லை. இங்கே வீட்டில் பாடி வச்சுருக்க வரைக்கும் எல்லாம் ஓகே. இவங்க சுடுகாட்டுக்கு போயிட்டு அதில் ஒரு கேள்வி, பாரதி ராஜா சொன்ன அந்த வார்த்தை அங்கே நடந்ததை கவனிச்சிங்களா என்னடான்னு போய் பார்த்தா, அந்த பானை, அந்த சடங்கு செய்வாங்கள்ல, இந்த சுற்றி வர்றது, பானையை தூக்குறது, தண்ணி பொக்குறது, இந்த சடங்கை வந்து மனோஜ் சாரோட பொண்ணுங்க பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க மனோஜ் சாருக்கு அண்ணன் தம்பி கிடையாது, பையன் கிடையாது, இருக்கிறது 2 பொண்ணு ஒரு பொண்டாட்டி, அவ்வளவுதான். கடைசி ரைட்ஸை மனோஜ் சாருக்கு யார் பண்ணுவா, யார் பண்ணணும்? அவங்க கூடவே இருந்த யாருக்காக அவர் வாழ்ந்தாரோ, யாரால் அவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாரோ அவர் தானே. யார் மேலே உசுரையே வச்சிருந்தாரோ அவர் தானே. பாரதி ராஜாவால் பண்ண முடியாது. உண்மையில் அவருக்கு வயசாயிடுச்சு, அவரால் நடக்கவே முடியல. அவரை சேரில் தூக்கிக்கிட்டு வர்றாங்க, அப்படியே கடந்து தூக்கிக்கிட்டு வர்றாங்க. உண்மையிலே அந்த எமோஷனை தாங்கக்கூடிய சக்தி. ஏன்னா மனோஜே பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, எங்கள் அப்பா சின்ன குழந்தை, அது ஏதாச்சும் லைட்டாக ஃபீல் ஆனாலும் ஹெவியாக பெர்ஃபார்ம் பண்ணும். ஐ மீன் நேச்சர் அப்படி. அவரோட இயற்கையில் அவருக்கு எமோஷனல் ஜாஸ்தி. அதாவது பயங்கர ஹியூமர் சென்ஸ் இருக்கிற ஒரு மனுஷனாக ஓகே. ஆனால் அந்த ஹியூமர் சென்ஸை தாண்டி எந்த இடத்துல ஹியூமர் சென்ஸ் இருக்கோ அந்த இடத்துல தாங்க முடியாத அளவுக்கு எமோஷன் ஈஸியாக உடஞ்சி அழுவாங்க. அவங்கள வந்து தாங்க, இது வந்து ஜென்ரலாக இருக்கிறது. அதைத்தான் அவரும் பண்ணியிருக்கார். இவங்க பாருங்க, பொண்ணுங்க பொதுவாக போகிறதில்ல, அந்த ஈமச்சடங்கு செய்கிறது கிடையாது. உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமான்னு இல்லை, இந்த பாலிமர்காரன் சொல்கிறாப்பா, ஊரில் போய் பாரு, அதெல்லாம் மாறிடுச்சு. எவ்வளோ பேர் இப்போ போகிறாங்க. எவ்வளோ ஏண்டா பிள்ளைய பெக்க தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு அங்கே போயிட்டு கொல்லி வைக்கிறதுக்கு உரிமை இல்லையாடா? நிஜமா ஒரு கருவை சுமந்து இருக்கிற ஒரு பெண்ணுக்கு எதுக்கு சுடுகாட்டுக்கு போகக்கூடாது பொண்ணுங்கன்னு சொல்லி வச்சேன் தெரியுமா? தீட்டெல்லாம் கிடையாது. அவங்களால சுடுகாட்டில் போயிட்டு தாங்க முடியாத ஒரு எமோஷன் இருக்கும். நம்ம கண்ட்ரோல் பண்ணிப்போம், முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணிப்போம். ஆனால் அவங்க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வேலையே இல்லை. அவங்க ஈஸியாக உடஞ்சாலும் அந்த எமோஷனில் ஏதாச்சும் பண்ணிடுவாங்க அங்கே அப்படின்றதுனால தான் சுடுகாட்டுக்கு பெண்கள் அலவுடு கிடையாது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இன்னொன்று சொல்கிறார், பாரதி ராஜா அழுத ஒவ்வொன்றா போடுறாங்க. உடைந்து அழுத பாரதி ராஜா, கதறி அழுத பாரதி ராஜா, நெஞ்சை அடித்து கொண்டு அழுத பாரதி ராஜா. அப்போ புள்ள உயிரோடு இருக்கும்போது அப்பன் செத்து போனாலே புள்ள அந்த அழுவு அழுறான். அப்போ 83 வயசில் உசுரோட நினைவு தெரிஞ்சு புள்ள செத்துட்டான்ற நினப்பில் அப்போ 83 வயசு ஒரு ஆள் தனக்கு கொல்லி போட வேண்டியவன், தனக்கு சடங்கு பண்ண வேண்டியவன், அவன் சடங்கை நான் பார்க்க வேண்டியதாக இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இல்லை, அழுக வருமா வராதா? க்ளோஸ் போகிறாங்க சார். அவரை அடிச்சுக்கிட்ட நிம்மதியாக ஒரு மனுஷன், அவர் என்ன சினிமா ஷூட்டிங் எடுக்கிறாப்புல, பையன் செத்துட்டான். இல்லை, இவங்க என்ன பண்ணுறது, நம்ம ஆயிட்டோம். அந்த சுனாமியில் பணமெல்லாம் ஒதுங்கினப்ப அந்த பணத்தோட உடம்புல இருந்த நகையை திருடினாங்களாம், நடந்திருக்கு. அவங்கள விட மோசமானவங்க இவங்க, படுமோசம் சார், ரொம்ப கஷ்டம். அவர் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு என்னடா ரைட்ஸ் இருக்குது? அவர் ஃபேமிலியில் என்ன பண்ணணும், அவர் ஃபேமிலியில் என்ன நடக்கணும், அவர் ஃபேமிலியில் எப்படி எதை பண்ணாங்க, இதையெல்லாம் உத்து பார்க்குறதோட உன் வேலை. உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த கேமரா தூக்கிட்டு போகிறாங்கல்ல, கேமரா தூக்கிட்டு போக சொல்கிறாங்கல்ல ஆஃபீஸ்லேருந்து, அவங்க வீட்டுக்குள்ளே கேமரா கொண்டு போய் திணிக்கலாமா? உங்கள் லைஃபெல்லாம் மட்டும் பர்சனல். ஊருக்கு 4 பேர் தெரிஞ்ச மாதிரி ஒரு மூஞ்சி இருந்துட்டால் அவனுக்குன்னு ஒரு லைஃபு, பர்சனலு, ஒன்றுமே எமோஷன் எதுவுமே கிடையாது. உங்கள் இஷ்ட இதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அப்படித்தானே? அப்படி தான் சார் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணுறது தப்பா சரியா சொல்லுங்கள்.